வணக்கம் நண்பர்களே. மனுஷ வாழ்வில் பிறந்ததுலேருந்து கடைசியில் இடுகாடு போடுற வரைக்கும் நம்ம முக்கியமான ஒரு பூ. பூ இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர் வரைக்கும் பூன்றது ஒரு பெரிய விஷயம். தமிழ்நாட்டில்ன்றது இல்லை, இந்தியா முழுக்குமே. அப்போது இந்த பூவில் வந்துட்டு ஒரு பெரிய அதிகமாக மனம் கொடுக்கக்கூடியது, எல்லாம் செய்யக்கூடியது வந்து மல்லிப்பூ வந்துட்டு பெரிய மனம். மற்ற மலர்களோட மல்லிப்பூ வந்துட்டு கொஞ்சம் இதனால தான் வந்து மகத்துவம் அதிகம். ஆனால் இதில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை இந்த விவசாயத்தில் எல்லா இதுலேயும் விட பூச்சி தொல்லை. காய்கறியில் எப்படி கத்திரிக்காவும் இதுவும் பூச்சி தொல்லையில் பெரிய அவஸ்தைப்பட்டு விட்டவே விட்டாங்க. அந்த மாதிரி இந்த மல்லிப்பூ வந்துட்டு சமாளிக்கவும் நிறைய பேர் விடவும் மாட்டாங்க. ஏன்னா அது ஒரு தினம் வருமானம், ஒன்று விட்டு ஒரு நாள் ஒன்று தினம் வருமானம். ஆனால் இந்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற வியாபாரத்தில் வியாபாரிங்க சம்பாதிப்பாங்க சொல்லுவாங்க, இந்த வியாபாரத்தில் கடைக்காரங்க சம்பாதிப்பாங்க. அப்போது நம்ம யூடியூப் சேனல் மூலிமா கோகுருபாமத்தம் வேஸ்ட் டிகம்போசர் ரெண்டு இது கொண்டு வந்தோம். அதில் வந்துட்டு என்னென்னா வேஸ்ட் டிகம்போசரில் ஒரு 3 விதமான பூச்சிக்கொல்லிகள் சேர்ந்தோம். அதாவது வேப்பங்கொட்டை கரைசல், மீன் அமிலம், மீன் கழிவுகள் போட்டு வேஸ்ட் டிகம்போசரில் லிக்விடாக பண்ணி கொடுத்து அடிக்கிறது. அதுக்கப்புறம் காப்பர் தயிரில் போட்டு காப்பர் போட்டு கொடுத்து பவர்ஃபுல்லாக வேலை செய்யணும். இப்போது நம்மளுக்கு தம்பி ஒரு சப்ஸ்கிரைபரு நம்ம இதில் இந்த அறிமுகப்படுத்தியவர் ஒரு அருமையான தீர்வு கண்டுபிடிச்சிருக்காப்புல. மொத்தம் இவங்களுக்கு ஏக்கரா இவர் எப்படி நான் பண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தீர்வு, மல்லிகைப்பூவுக்கு பூச்சி இது வந்து ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. அதை நீங்கள் தள்ளாமல் பாருங்கள். நிறைய அம்மாளுங்கன்னா தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு ஃபோன் பண்ணி இது எப்படி இது எப்படி கேட்பீங்கன்னா அதை தள்ளாமல் பாருங்கள், முழுசாக பாருங்கள். நல்ல ஒரு தீர்வு கிடச்சிருக்கு. இதுக்கு இல்லை, இதே ஃபார்முலா நீங்கள் மற்ற பயிருக்கும் யூஸ் பண்ணலாம். தம்பி சொல்லுங்க ஐயா, உங்களை அறிமுகப்படுத்திக்காங்க. மிச்சம்
வணக்கம் சார். என் பேர் வந்து நந்தகுமாருங்க. நான் இங்கே ஈரோடு மாவட்ட சேர்ந்த மல்லிகைப்பூ விவசாயி சார்.
ஊர் பெருந்து.
இப்போ விஜயமங்கலம், நம்ம ஊர் வந்து பெருந்துறை பக்கத்தில் விஜயமங்கலம்.
ஆமாம்,
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 3 ஏக்கரா வந்து நமக்கு மல்லிகைப்பூ வந்து நம்ம கிராப் பண்ணியிருக்கோம் சார். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 3 வருஷமாக சார், 3 வருஷமாக செஞ்சிட்ருக்கோம்.
எத்தனை வருஷமாக செய்கிறீங்க அது? 3 வருஷமா. சரி சரி.
இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரா வந்து இன்ஆர்கானிக் கெமிக்கல்லையும் ஒரு 30 சென்டில் வந்து ஆர்கானிக்லி பண்ண.
கெமிக்கல் அப்படி.
ஆக்சுவலாக வந்து பாதிக்கு பாதி ஆர்கானிக் கெமிக்கல் தான் பண்ணணும்.
ஆஹா.
கொஞ்சம் அதில் என்னென்ன மாதிரி பயன்பாடுகள் எப்படி ஷெட்யூல் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருந்துன்னு சொல்லி சரி ஒரு 30 சென்ட் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஒரு 30 சென்ட்டுக்கு வந்து தயார் பண்ணோம்.
ம். ஆ சரி. ஆ
இப்போ அப்போ இடையில வந்து உங்களோட வீடியோஸ் வந்து அந்த பூச்சி விரட்டியை பற்றி ஒரு நாலேஜ் கிடச்சிது.
சரி.
அதில் வந்து அந்த வேஸ்ட் டீகம்போசரில் நம்ம மீன் ஊற வச்சு நம்ம பண்ணுறோம்ல சார், அது யூஸ் பண்ணுறப்ப எனக்கு வந்து நான் ப்ளஸ் கோ கிருபாமிர்தம் ப்ளஸ் அந்த மெட்டாரீசியம் பெவேரியா பேசியானா பேஸ்லஸ் துரிஞ்சியான்சிஸ் இதெல்லாம் வந்து நான் எல்லாமே கலந்து ஒரு காம்போசிட்டாக யூஸ் பண்ணுறப்ப எனக்கு என்ன ஆச்சுன்னா, இப்போ இந்த மீன் அமிலத்தில் வந்து டீகம்போசரில் யூஸ் பண்ணுறப்போ அதில் வந்து ஒரு ஆயில் மாதிரி நமக்கு கிடச்சிது.
ம் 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 ம்.
அதாவது ஒரு பசபசப்பு தன்மை மீன் ஆயில் வந்து படிஞ்சது.
ஆமாம், மீன் ஆயில் வரும். அதுதான் வந்து என்ன இலை மேலே படிஞ்சு அந்த இதாகும். ம்
இந்த பாக்டீரியா ப்ளஸ் ஃபங்கஸோட அந்த ஆயிலோட போய் அது அப்படியே படுறப்ப பூச்சி மேலேயும் நல்லா ஒட்டிக்குது.
ம் ம். சரி சரி.
நல்லா ஒட்டு பசைன்னு வைங்களேன். நல்லா ஒட்டு பசையாக இருக்கிறப்ப எனக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம் ம்.
அதுக்கப்புறம் ஸோ அப்புறம் தான் நாங்கள் ரியலைஸ் பண்ணோம், ஓ இந்த ஃபிஷ் அமினோ ஆசிட்ல நம்ம அந்த ஒட்டு பசை தான் தப்பு, நம்ம அடிக்கிற முறை மருந்து அடிச்சிட்டு இருந்த முறை ஒட்டு பசை பயன்படுத்தாமல் இருந்தது தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அப்புறம் பயன்படுத்த ஆரம்பித்தோம்.
சரி சரி. ம் ம். சரி.
எப்போ பயன்படுத்த ஆரம்பிச்சோன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் காட்டில் வந்து 90% புழு தாக்குதல் இருந்தப்போ, அதாவது இந்த மல்லிகைப்பூலியே வந்து ரெண்டு பூச்சி தான் வந்து நம்மளுக்கு அதிகமான கிராப் டேமேஜ் உண்டு பண்ணுறது.
ஆ. ம் ம் ம்.
ஒன்று பிளாசம் மிஜ் ஒன்று, அதாவது ஃப்ளவர் மிஜ்ஜுன்னு சொல்லுவோம். இன்னொன்று த்ரிப்ஸு.
ஓகே.
இது ரெண்டும் வந்து
அதான் மல்லிப்பூவில் இது மாதிரி தான் பிளாசம் விரிஞ்சு தான் வந்து இருக்கிறதுலே மோசமா.
பிளாசம் மிஜ் தான் இருக்கிறதுலையே மோசம்.
சரி.
நீங்கள் எந்த இதுக்கு வந்து சீசன்லாம் கிடையாது.
ம்.
ஒரு ஒரு புழு ஒரு சீசன்
அது அது என்ன மாதிரி ஒரு டேமேஜ் பண்ணாது கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
சார். இப்போ அது ஆக்சுவலாக வந்து அந்த பிளாசம் மிச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தாய்ப்பூச்சி வந்து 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 என்னென்னா அந்த மொட்டுக்கள், அதாவது நல்லா அருமொக்கா வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப மலர்ந்த மொக்கை தேர்ந்தெடுக்காது.
பிளாசம். ம் ம் ம். ஆ ஆ ஆ. சரி.
அது வந்து அந்த அருமொக்குகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து, இளம்பருவ மொக்குகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதில் போய் முட்டை வச்சிரும்.
இளம் பருவத்திலே. சரி. ஆ. ம்.
அதாவது அந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதுக்கான சீர்தோஷண நிலை கரெக்டாக இருந்ததுன்னா, அவங்க சொன்னாங்க 2-3 பேப்பரில், அந்த டிஎன்ஏயூனோட ரிசர்ச் பேப்பர்லலாம் சொல்லியிருக்காங்க, 0.25 டேஸ்லலாம் வந்து அது ஹேச்சிங் ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆஹா. ம். 0.25னா அதாவது 24 மணி நேரத்தில், 4 மணி நேரம், 6 மணி நேரத்தில்.
ஒரு 4 மணி 6 மணி நேரத்துலேயே அந்த முட்டை வந்து ஹேச்சிங் ஆயிடுது.
ம்.
நீங்கள் கெமிக்கல் அடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளைக்கு 5 நாளைக்கு ஒரு மருந்து தான் அவங்க பரிந்துரைக்கிறது.
ஆஹா.
அதை கொண்டு வந்து இந்த 4 நாள் 5 நாள் கேப்பில் இதை எப்படி தடுக்க முடியும்?
ம்.
ரெண்டாவது, அது நீங்கள் மொக்கு அது பொரிச்சோன்னே என்ன பண்ணுதுன்னா, அந்த புழுக்கள் வந்து ஒரு பாய்சன் வந்து பார்த்தீங்கன்னா அது அந்த பொரிச்ச உடனே அது வந்து ஒரு பாய்சன் மாதிரி வந்து செலுத்துது.
ஆ.
எதுக்குன்னா அது உள்ளே போகிறக்காக, அந்த மொக்கை த்ரூ பண்ணி உள்ளே போகிறக்காக. அப்போ உள்ளே போயிட்டு உள்ள ஒரு 3 நாள் 4 நாள் அந்த மொக்குக்குள்ளே இருக்குது. அந்த டைமில் நீங்கள் மருந்து அடிச்சிங்கனாலும் கேட்காது. ஏன்னா அது மொக்குக்குள்ளே இருக்குது, அதை எப்படி போய் அந்த புழு மேலே போடும்? நீங்கள் கெமிக்கல் அடிக்கிறப்ப சொல்கிறேன் நான். அப்போ உள்ள ஒரு 4 நாள் அது உள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மறுபடியும் அது மேலேருந்து திரும்ப மண்ணுக்குள்ளே போயிடும். எதுக்குன்னா கூட்டு புழுவாக மாறி மறுபடியும் தாய்ப்பூச்சியாக மாறி இருக்கு. உள்ள கூட்டுப்புழு வந்து ஒரு 3 to 6 நாள் 7 நாளுங்கிற ஒரு ஷெட்யூலில் வந்து அந்த டைமிங்கில் வந்து அது நடக்கும். மறுபடியும் தாய்ப்பூச்சியை வந்து எகைன் இந்த டேமேஜ் ஆரம்பிச்சிடும். இது வந்து ஒரு பூச்சி பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 22 முட்டையாவது வைக்கிது. அவங்க ஆராய்ச்சி அவங்க கட்டுரையில் சொன்னபடி ஒரு 22 முட்டையாவது அது வைக்கிது. அப்படிங்கிறப்போ அது எவ்வளவுதான் வந்து பெருக்கமடைஞ்சு வர்றதுங்கிறது ஒன்றும் தெரியல. இப்போ நீங்கள் நம்ம கெமிக்கல் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக அடிச்சுட்டு போகிறோம். அடிச்சுட்டு போகிறப்போ அந்த புழு மேலே இருந்தால் சாகும், அந்த பூச்சி மேலே இருந்ததுன்னா பட்டுதுன்னா சாகும். இது மேக்சிமம் நம்ம இந்த புதர் மாதிரி இருக்கு இல்லைங்க செடி, நீங்கள் பாருங்க, நம்ம இது ஓரளவுக்கு காத்தோட்டமாக இருக்கு. இன்னும் ஒரு சில செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அடம்பா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா
சரி, இல்லை இப்போ நீங்கள் அந்த அடர்த்தியை வந்துட்டு ஏன் குறைக்க ஒரு காத்தோட்டம் வர்ற மாதிரி இடையில இடையில கவாத்து பண்ணி விட்டா.
இல்லை சார், இந்த டைம் வந்து நாங்கள் அப்படித்தான் ஆரம்பித்தோம்.
சரி. ஆ.
பட் என்னன்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் காய போட்டு வந்தால் மொக்கு நல்லா வருங்கிறக்காக கொஞ்சம் காய போடுறதுனால நினச்சி த்ரிப்ஸோட அட்டாக் அதிகமாயிருச்சு. ஸோ நார்மலாக த்ரிப்ஸுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அட்டாக் ஆயிடுச்சுன்னா யாரும் அவ்வளோ பெருசாக மருந்து கன்னியூவாக போராடி அடிக்க மாட்டாங்க. அப்போவே வெட்டி விட்டுட்டு அடுத்த கிராப்புக்கு தயாராகிடுவாங்க. நாங்கள் இந்த தடவை வந்து த்ரிப்ஸ் வந்த இதை வந்து ஆர்கானிக்லாம் கோகிருபாமிர்தம், அந்த வேஸ்ட் டீகம்போசர் ஃபிஷ் மீன் அமிலா, மெட்டாரைசியோ, பெவேரியா பேசியானா இது கண்டினியூ அடிச்சு இப்போ நாங்கள் பாருங்க, இது பாதிக்கப்பட்ட செடி அப்படியே திரும்பி வந்திருக்கு.
நீர்
இப்போ பாருங்க எவ்வளோ அரும்பு எடுத்திருக்கு பாருங்க.
ஆமாம்.
இது வந்து போன டைம் வந்து பயங்கரமான த்ரிப்ஸ் அட்டாக், இதை உடனே ரெக்கவர் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். அடுத்த கிராப்லேயே சரி பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். நார்மலாக வந்து இது வெட்டி விட்டுருவாங்க, அடுத்த கிராப்புக்கு வந்து மறுபடியும் முதல்ல இருந்து மருந்து அடிச்சு கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் எந்த பாதிப்பு புழு தாக்குதல் இருந்தாலும் நீங்கள் இதுக்கு கொஞ்சம் அடித்து நில வழியாகவும் அந்த பெவேரியா பேசியானா கோ கோ தான் மெட்டாரைசியோ அதெல்லாம் கொடுக்குறப்போ அந்த மண்ணில் இருக்கிற கூட்டு புழுவெல்லாம் அழிச்சிருது. அது நீங்கள் மண்ணில் வந்து இது மெயின் ஸ்கோப் வந்து பார்த்தாங்கன்னா நம்ம அந்த மண்ணில் இருக்கிற கூட்டு புழுவை நோக்கி அழிக்கணுங்கிற ஒரு நோக்கி போனோம்னா மட்டும்தான் இந்த பிளாசம் மிச்சம் த்ரிப்ஸையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும். த்ரிப்ஸும் ஈவன் வந்து அதுவும் மண்ணில் தான் போய் கூட்டு புழுவாக மாறுது. அந்த தாய்ப்பூச்சியை மறுபடியும் மாறி வர்றதுக்காக அதுவும் மண்ணுக்குள்ளே தான் திரும்ப போகுது. ஸோ அப்போ வந்து நம்ம மண்ணுக்கும் கொடுத்தாகணும், மேலே ஸ்ப்ரேவும் கொடுத்தாகணும். மேலே ஸ்ப்ரே இருக்கிறது அந்த அடல் பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அதை கட்டுப்படுத்துறதுக்கு. நீங்கள் கெமிக்கல் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மிஜ்ஜோட தாய் பூச்சியும் இதையும் வந்து நம்ம கட்டுப்படுத்தவே முடியாது. பட் இந்த ஆர்கானிக்கலாக இந்த காம்போசிட் எல்லாம் கலந்து கொடுக்குறப்ப நான் அடுத்த நாள் வந்து நோட் பண்ணுவேன். எப்போதும் மருந்து அடிச்சு அடுத்த நாள் மார்னிங் வந்து நோட் பண்ணுவேன். அடுத்த நாள் மார்னிங் வந்து பார்க்குறப்போ உங்களுக்கு அந்த அந்த அது அப்படியே அந்த ஆயில் பசை அந்த ஃபிஷ் மீன் இடத்துல வந்து அந்த ஆயில் இருக்குது பார்த்தீங்களா, வேஸ்ட் டீகம்போ ஆக்சுவலாக வந்து நீங்கள் சுகரில் போட்டு பண்ணுவோம் பார்த்தீங்களா ஜாகரியில், அதுக்கு போடுறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த ஆயில் வந்து உடஞ்சிருது, உடச்சி அதை நியூட்ரியண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிடுது.
ஆமாம் ஆமாம்
வேஸ்ட் டீகம்போசரில் போடுறப்ப அந்த ஆயில் அப்படியே மெயின்டைன் ஆகுது. அதில் அந்த கொழுப்போட நம்ம மீன் வேஸ்ட் போடுறதுனால அது வந்து நம்மளுக்கு அப்படியே மெயின்டைன் ஆகுது. அந்த ஆயில் வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணுறதுனால இப்போ நான் வந்து 10 லிட்டர் டேங்குக்கு 300 ml வந்து நான் யூஸ் பண்ணேன் லாஸ்ட் டைம் இந்த ரிசல்ட் கிடைக்கிறதுக்காக. அந்த இது போய் என்ன ஆகுதுன்னா அந்த அந்த பசபசப்பு தன்மை வந்து அந்த பூச்சி மேலே ஒட்டிக்குது. அப்போ நாம் கொடுக்குற அந்த நுண்ணுயிரிகள் ஃபங்கஸ் பாக்டீரியா இதெல்லாம் வந்து அதை வந்து கொன்றுது, அந்த பூச்சியை வந்து கொன்றுது. எனக்கு வந்து அடுத்த நாள் 2 நாள்லேயே ரிசல்ட் தெரியுது எனக்கு. இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளுக்கு ஒருக்கா நார்மலாக அடிச்சுட்டு இருப்பேன், பூ இருந்தாலும் இல்லைனாலும். இந்த மாதிரி அரும்பு எடுக்கிற டைமில் 2 நாளைக்கு ஒருக்கா கொடுத்துருவேன். ப்ளஸ் வந்து இது கண்டினியூவாக கொடுக்காம 10 நாளைக்கு ஒருக்கா வந்து இந்த நீம் ஆயில் ஒரு மிக்ஸ் வந்து மாற்றி கொடுத்துருவேன். ரெண்டாவது கெமிக்கல் நாம் அடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதனோட எதிர்ப்பு சத்து வந்து அது சீக்கிரம் வளர்த்திக்குது. நீங்கள் ஒன்ஸ் இந்த மருந்து அடிச்சிங்க, நீங்கள் எவ்வளோ பெரிய ஹை கான்சன்ட்ரேட்டான விலை உயர்ந்த மருந்து அடிச்சிங்கனாலும் அவன் சொல்கிறதே தான், நீங்கள் எடுத்தோடனே ஹை டோஸ் போகாதீங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக போகணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போங்க அப்படிம்பாங்க.
அது என்ன இது இம்யூனிட்டி பவர் வளர்த்துட்டு போகுது.
அது இம்யூனிட்டி பவர் அதுக்கு தகுந்த மாதிரி வளர்த்துட்டு வரும் சார். ஆக்சுவலாக வந்து அவங்க சொல்கிறதே அதனோட இம்யூனிட்டி பவர் எப்படி வளர்த்துதுன்னா, நார்மலாக அதனோட லைஃப் சைக்கிள் 15 நாள்னா அது வந்து 12 நாள்லேயே அதனோட லைஃப் சைக்கிளை முடிக்கிற அளவுக்கு வளர்த்திக்குது. ஓ, நம்மளை நோக்கி ஆபத்து வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வளர்த்துது. பட் இந்த ஆர்கானிக்லாம் நம்ம கலந்து அடிக்கிறனால கோகிருபாமிரத்துலையும் கிட்டத்தட்ட ஒரு 20 பாக்டீரியா அண்ட் 20 ஃபங்கஸ் வந்து அவங்க சுமாராக சொல்லியிருக்காங்க.
இல்லை, 100 110 கிட்டத்தட்ட.
110 கிட்டத்தட்ட இருக்குது. நான் கூட வந்து இந்த நம்ம கான்சன்ட்ரேட்டாக இதுக்கு தான் யூஸ் பண்ணணும்னு இருக்கு பார்த்தீங்களா.
ஆமாம் ஆமாம்.
Metarhizium, Beauveria bassiana, Bacillus thuringiensis, Paecilomyces, Bacillus subtilis, thomsonii, இவங்களையும் வந்து அப்போ ஸ்ட்ரெப்டோமைசிஸ், இப்போ த்ரிப்ஸுக்கு வந்து ஸ்ட்ரெப்டோமைசிஸும் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி ஒரு ரிசர்ச் பேப்பரில் போட்டிருக்காங்க. இனி அடுத்தது நான் பயன்படுத்தினது. இப்போ எல்லா கூடுதலாக எல்லா பாக்டீரியன் ஃபங்கஸையும் நீ கலந்து அடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா அதனால கண்டுபிடிக்க முடியல. இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு கெமிக்கல் மருந்து அடிச்சிங்கன்னா ஒன்றா நரம்பு மண்டலத்தை தாக்கி கொள்ளும், இல்லைன்னா அதனோட உணவு செரிமானத்தை கட்டுப்படுத்தும், இல்லைன்னா வேற ஏதோ ஒரு வகையில் அதை வந்து கட்டுப்படுத்தும். ஏதோ ஒரு வகையில் தான் அது போய் தாக்கும். பட் கெமிக்கல் நீங்கள் ஆர்கானிக்கில் பண்ணுறப்ப நரம்பு மண்டலத்தை தாக்கும், அதனோட உணவு செரிமானத்தை தடுக்கும், அதனோட வளர்ச்சியை
நாலா பக்கம் அட்டாக் ஆகும்.
அதனோட என்னென்னலாம் சாத்தியக்கூறு, அது 1000 வகையில் சாத்தியக்கூறு இருந்தாலும் அந்த 1000 வகை சாத்தியக்கூறையும் வந்து இந்த ஆர்கானிக்கில் நம்ம கட்டுப்படுத்தலாம்.
அடிமருந்து என்ன கொடுத்தீங்க? அது பேசல் டோஸ் என்ன கொடுத்தீங்க? ப்ரோம் ரெடி பண்ணி கொடுத்தீங்களா?
பேஸில் ப்ரோம் வந்து ஆக்சுவலாக போன டைம் கொடுத்ததா இருந்தேன்.
ஆ ஆ
பட் வந்து நம்ம ராக் பாஸ்பேட் மிக்ஸ் பண்ணல.
ஆஹா.
சரி, மேலே இப்போ இருக்கிற முறைக்கு எப்படி வருது, அப்புறம் நாம் எப்படி பண்ணலாங்கிறது இந்த ஒரு 30 சென்டில், நான் ஏன்னா 30 சென்டில் தான் பண்ணுறோம்.
ம். சரி. ஏன்னா இப்போ இப்போ சரி சரி
இது ஒரு ஆராய்ச்சி கட்டமாக என்னென்ன ஸ்டேஜில் என்னென்ன பிரச்சனைங்கிறது இப்போ ஓரளவுக்கு ஒரு 50% தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி சரி, ஓகே.
நாங்களும் எல்லாமே இல்லை தெரிஞ்சுக்கல, 50% தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ எதை பண்ணால் எப்படி ரிசல்ட் வருங்கிறதையும் நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆ. இன்னொன்று, எப்பவுமே நீங்கள் இந்த பேசல் டோஸ் கொடுக்காம மற்ற இது கொடுத்தாலும் ஆனால் பலன் உங்களுக்கு கிடச்சிருக்கு, நல்லா இது இருக்கு, கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கு, எனக்கு கிடச்சிருக்கு.
ஆனால் பேசல் டோஸு ப்ரோம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அருமையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த பவரியா பேசினா இது வந்துட்டு இப்போது மல்லி பூ விவசாயம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் உங்களுக்கு இந்த அளவுக்கு தெரிஞ்சு வச்சுருக்கீங்க.
ஓகே சார், ஓகே.
எங்கள் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் படிக்காத அந்த எடுத்துன்னு ஓடணுமா, போய் மண்டியில் கொடுத்தோமா, ரேட் எடுத்தோமா, இவ்வளோ சீக்கிரம் ஓடுவான். அவன் ஓடுற ஓட்டம் பார்த்தீங்கன்னா எதிரில் ஆள் பயந்துருவான். ஏன்னா சீக்கிரம் போகணும், ட்ரெயினும் பஸ்ஸை பிடிச்சி போயிட்டு ரேட் பிடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை ஒரு 12 மணிக்கு மேலே போய் ரேட்டு குறைஞ்சிரும். அப்போது உங்களுக்கு இப்போ இந்த பூக்கும் அந்த பூக்கும் தனித்தனியாக மார்க்கெட் பண்ணுறீங்களா, இல்லை இது ஒரே ஓகே?
இல்லை இப்போதைக்கு ஒட்டுக்கா தான் போடுறேன் சார். பட் என்னென்னா இப்போ இந்த த்ரிப்ஸு வந்ததுனால கொஞ்சம் காம்பு சுருக்கம் இருந்துச்சு.
ம்.
பட் அது உடனே அதே கிராப்பில் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம்.
சரி
இப்போ கடைசியாக இப்போ 1 கிலோ தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அடுத்த கிராப்புக்கு அரும்பு வச்சிருச்சு.
சரி, ஓகே.
இப்போ ஒரு 1 கிலோ 3/4 கிலோ வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ வர்ற பூ சார், அதான் ஃபஸ்ட்டு இந்த கோகிருபாமிர்தம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த நான் இது வந்து 37 சென்ட், 37 சென்டில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 2 கிலோ எங்களுக்கு பறிக்கிறதே பெருசாக இருந்துச்சு.
இதுக்கு முன்னே பறிப்பு எப்படி இருந்ததுங்க உங்களுக்கு? ம் ம். சரி சரி.
நாங்கள் இந்த கோகிருபாமிர்தம் இதெல்லாம் யூஸ் பண்ணுறப்போ லாஸ்ட் சீசன் இதுக்கு முந்தின கிராப் எனக்கு பார்த்தீங்கன்னா 12 கிலோ அதிகபட்சம்.
ம் ம்
அதாவது எப்படின்னா 2 kilo, 3 kilo, 4 kilo, 5 kilo, 6 kilo, 7 kilo, 8 kilo, 10, 11, 10, 11, 12, 11, 10, 8, அப்புறம் 9 போச்சு.
ம் ம்.
அப்புறம் அப்படியே ஸ்லைட்டாக குறைஞ்சிருது. அப்புறம் என்னென்னா போன டைம் கண்டினியூ ஒரு 5 நாள் மழை எங்களால் கண்டினியூவாக மருந்து அடிக்க முடியல.
ம் சரி. ஆ.
அப்புறம் கொஞ்சம் அப்புறம் சரி புழு தாக்குதல் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்ட்டு வெட்டி விட்டு மறுபடியும் திரும்ப கொண்டு வந்துட்டோம்.
ம் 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 ம்.
மறுபடியும் திரும்ப கொண்டு வந்து தான் இப்போ த்ரிப்ஸ் அட்டாக் வந்துச்சு.
ஆ. சரி. ஆ.
த்ரிப்ஸையும் வந்து நாங்கள் மறுபடியும் கொஞ்சம் அதை ரெக்டிஃபை பண்ணி ப்ராப்ளம்ஸ் கண்டுபிடிச்சி, ஏன்னா தண்ணி வந்து கரெக்டாக மல்லிகை பொறுத்தளவுக்கு ரொம்ப காயவும் விடக்கூடாது.
ம் ம். ஆமாம்.
கரெக்டாக காய்ச்சல் பாய்ச்சல் காய்ச்சல் பாய்ச்சல் கரெக்டாக அந்த 5 நாள் 5 நாள் அப்படிங்கிறத மண்ணை பார்த்துட்டு செடிக்கு இந்த மண்ணை தண்ணி தேவையா அப்படிங்கிறது உடனே கொடுத்துருவோம்.
காய்ச்சல் பாய்ச்சல் ரொம்ப தண்ணி இருந்தாலும் செடி பெருத்துரும். ம்.
ரொம்ப காய போட்டிங்கன்னா எல்லா பூச்சி வர மாதிரி பேன் வரும், செம்பேன் வரும், அந்த ரெட் மைட்ஸு, அப்புறம் த்ரிப்ஸு, அப்புறம் இது வந்து கண்டினியூவாக வந்து நம்மளுக்கு தொல்லை பண்ண ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஓகே. ஆமாம், எல்லாம் வரும். ஆஹா. ம்.
இதுவே வந்து இந்த பக்கத்துக்கு கெமிக்கலில் பண்ணது வந்து போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கோகிருபாமிர்தம் வந்து ட்ரென்ச்சிங் மட்டும் கொடுத்தோம் அதுக்கு.
ஆஹா. ஆஹா. சரி.
அதுலேயும் வந்து ஹையஸ்ட் 6 கிலோ தான் பொரிச்சிருக்கோம் அந்த கீழ்காட்டில்.
ஆ ஆஹா.
அது ஒரு 27, அது வந்து 30 சென்ட் சார்.
அது எத்தனை ஏக்கர்? எவ்வளோ? 30 சென்ட்.
அது 35 சென்ட் என்ன வரும்.
ஆஹா.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6 கிலோ 7 கிலோ, 6 கிலோங்கிறது ஹையஸ்ட்டு.
ஆஹா.
போன டைம் வந்து நான் ட்ரென்ச்சிங் வந்து என்ன கொடுத்துருந்தேன்னா கோகிருபாமிர்தம் ப்ளஸ் அதில் புண்ணாக்கு வந்து கலந்து வச்சுருந்து அப்புறம் அதையும் ட்ரென்ச்சிங் விட்டோம்.
ஆ ஆ ஆ.
போன டைம் வந்து ஹையஸ்ட் வந்து 27 கிலோ பொரிச்சோம்.
சரி, அதாவது கோகுர் பாம்போட புண்ணாக்கு நான் நண்பர்களே, இதில் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ வந்துட்டு புண்ணாக்கு மைக்ரோநியூட்ரியன்ட் கொடுக்குதுன்னு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி போட்டிருக்கீங்க, நீங்கள் வந்தப்புறம் சொன்னீங்க புண்ணாக்கு போட்டால் நல்லா பலன் கிடச்சிருக்கு.
நல்லா பலன் கிடச்சிருக்குங்க
ஆனால் எப்படி அதை யூஸ் பண்ணீங்க அதை சொல்லுங்கள்.
சார். அதான் இப்போ நான் ஒரு பேரல் எடுத்துட்டோம் சார்.
ஆஹா.
பேரல் எடுத்துட்டு கோகிருபாமிர்தம் வந்து முதல்ல ரெடி பண்ணிட்டேன். ஒரு 4 நாள் அதுலேயும் ரெடி பண்ண வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பேரலில் வந்து நான் 8 கிலோ புண்ணாக்கு போட்டேன்.
ஆ. ம். சரி. என்னென்ன புண்ணாக்கு போட்டீங்க?
இங்கே கடலை புண்ணாக்கு எல்லாமே 8 புண்ணாக்கு 8 புண்ணாக்கு கிடச்சிது.
ம். மிக்ஸ் பண்ணி எல்லாம் புண்ணாக்கும் போட்டீங்க. சரி, ஓகே.
என்ன அவைலபிலிட்டி லோக்கலில் கிடச்சது, வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, இலுப்ப புண்ணாக்கு, இந்த கொட்டமுத்து புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அப்புறம் இது மாதிரி கிடைச்ச புண்ணாக்கெல்லாம் வந்து எல்லா புண்ணாக்கு என்னென்ன அவைலபிலிட்டி வந்து லோக்கலில் கிடச்சதெல்லாம் ஒரு 8 கிலோ போட்டேன்.
சரி. ம். எல்லா புண்ணாக்கும் போட்டிருக்கீங்க. சரி. ஆஹா. ஆஹா.
போட்டு வந்து ஒரு அது மறுபடியும் ஒரு 5 நாள் வச்சுருந்து மறுபடியும் வந்து அதில் ட்ரிப் இரிகேஷனில் கொடுத்தேன்.
ம். ம்.
மறுபடியும் கீழே போகும். ஏன்னா அது அந்த அன்னைக்கு கலக்காமல், ஏன்னா கீழே அந்த வடு இருக்கும், அப்படியே அந்த வடிக்கி மாதிரி வச்சு அந்த பைப் அதுக்குள்ளே வச்சு கொடுத்துட்டேன்.
ஆமாம். சரி சரி.
மறுபடியும் கீழே போய் ஒரு கால் டேங்க் மிச்சம் இருந்தது, கால் பேரல்.
ஆஹா. ஆஹா.
மறுபடியும் எடுத்துட்டு மறுபடியும் அதுலேயே கோகிருபா ரெடி பண்ணி மறுபடியும் அது மறுபடியும் மறுபடியும் அது வேஸ்ட் ஆகாது.
ஆமாம், அது மறுபடியும் மறுபடியும் அந்த லிக்விடை மேலே தெளிவாக கொடுத்துட்டே இருக்கலாம். அதான் மைக்ரோநியூட்ரியன்ட் என்னன்னா, ஒரு முறை இன்னைக்கு சொல்றது மாதிரி, ஏன்னா ஒரே வீடியோ சொல்ல முடியாது.
கொடுத்துட்டே இருந்தோம். ஆமாங்க.
ஒரு முறை பேரில் ரெடி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மேலோட்டமாக தெளிவு எடுத்து கொடுத்துறீங்க, எவ்வளோ எடுத்தையும் ஊற்றுங்க. எப்போ கடைசி வரைக்கும் லிக்விடு லைட் இதே போதோ, பல நீர் நீர்த்து போதோ, அது வரைக்கும் கொடுத்துட்டே இருக்கலாம். ஆமாம், இது மைக்ரோநியூட்ரியன்ட்னா ஒரு இது.
ஓகே ஓகே okay sir.
புண்ணாக்குனுடைய இது வந்து என்னன்னா அப்படி தெளிக்கக்கூடாது.
ஓகேங்க
கோக்கூர் பாம்பத்துலையோ இல்லை வேஸ்ட் டிகம்போஸில் கரைச்சி கொடுத்தீங்கன்னா 5 கிலோ போதும், 5 கிலோ போதும், நல்லா வேலை செய்யும்.
ஓகேங்க. இல்லை போன வாட்டிக்கு இந்த வாட்டிக்கு எனக்கு கிராப் வந்து வித்தியாசம் பார்த்தீங்கன்னா, போன வாட்டி வந்து ரொம்ப அடர்பச்சையாக வந்துடுது.
ம் ம் ம்.
ரொம்ப அடர்பச்சையாக வர்றப்போ அந்த பூச்சிகள் எனக்கு என்னமோ அதிகமாக ஈர்த்த மாதிரி தெரிஞ்சுது.
சரி. ஆ.
பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா லைட் பச்சை, கிளி பச்சையாக வந்து வர்ற மாதிரி இருக்குது.
லைட். ஆமாம், ரொம்ப அதிகமாக இருந்தாலும் பூச்சி தொல்லை அதிகமாக இருக்கும்.
இது பூச்சி எனக்கு வந்து இது செடியே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் க்ரோத்தே ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
ஆமாம், இதுக்கு அதுக்கு பக்கத்தில் டிஃப்ரெண்ட் தெரியுது.
அது பாருங்களேன், அடர் பச்சையாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
இது நம்ம கிளி பச்சை கலரில் நல்லா வந்திருக்கு.
வந்துருக்கு. சரி,
அப்படியே இப்போ பரவாயில்ல சார், கிராப் பரவாயில்ல.
இப்போ நீங்கள் பேசல் டோஸ் அந்த ப்ரோமெல்லாம் கொடுக்காமையே கோகுர் பாம்புல கொண்டு வந்திருக்கீங்க.
சரிங்க சார்.
அந்த இது கொஞ்சம் காமிச்சிங்களா? இதை இப்போது அந்த கொடுத்தப்புறம் கீழே அந்த இது வந்திருக்கு இல்லைங்களா, நல்ல ஏரியேஷன் கிடச்சிருக்குங்களா, காத்தோட்டம், அந்த ஹோல்ஸு, அது கொஞ்சம் எப்படி சொல்லுங்கள், அது எப்படி ஏரியேஷன்?
ஆமாம் சார், ஆமாம். ஏரியேஷன் கிடச்சிருக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாங்க சார். ஆக்சுவலாக வந்து அந்த கோகிருபாமிர்தம் தான் நம்ம கண்டினியூவாக கொடுத்தோம்.
ஆஹா.
அப்புறம் கொடுத்துட்டு ஒரு வாட்டி நோட் பண்ணேன், ஏரியேஷன் அந்த கேப் முழுந்த மாதிரி இருந்தது. அந்த இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா அதிகமான மண்புழு உரம் வருது பார்த்தீங்களா, மண்புழு கழிவுகள் வந்து இருந்துச்சு.
ஆ. ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் அந்த மண்புழு கழிவுகளை விளக்கி விட்டு பார்க்குறப்போ அது உள்ளே போய் வரும் பார்த்தீங்களா, அங்கங்கே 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 ரொம்ப ஃபைனர் ஓட்டையாக கண்ணில் பார்த்தாவே அது தெரிகிற மாதிரி இருந்துச்சு அந்த ஓட்டை.
ஆ ஆ. ஆமாம் ஆமாம். ஆஹா ஆஹா. இப்போ உங்களுக்கு இது ஆர்கானிக் நீங்கள் பண்ணுறீங்க, இன்ஆர்கானிக் அது அதில் இல்லை அந்த மாதிரி.
ஆ ஆமாங்க. அதில் இல்லை, அதில் இல்லை.
சரி சரி.
அது நான் ஏன்னா டெய்லி செக் பண்ணுவேன். நான் வந்தேன்னா காலையில் வந்தோடனே முதல்ல இந்த ஃபீல்டு பூரா பார்த்துட்டு அப்புறம் அதுவும் ஒரு கண்ணோட்டம் பார்ப்பேன், என்ன நடந்திருக்கு அதில் அப்படிங்கிறத பார்ப்பேன்.
ஆஹா ஆஹா.
முதல்ல என்னென்னா ஒரே பிரச்சனை வந்து இதில் ஸ்ப்ரே வந்து கம்பல்சரி வேணும். மல்லியில் வந்து ஸ்ப்ரே பண்ணாமல் எடுக்க முடியாது.
முடியாது. ஆமாம்
ஸ்ப்ரே வந்து செடி பூரா நனையிற மாதிரி கொடுக்கணும், ஒரே கான்செப்ட்.
ஆமாம். நெக்ஸ்ட் அது அந்த ஸ்ப்ரே ஒன்று புதுசாக வாங்கிருங்க, காட்டுறேன், ஸ்ப்ரே பண்ணுறேங்க.
வாங்கியிருக்கேன்
சரி நம்மளே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏன்னா முக்கியமான விஷயம், பூத்தோட்டங்களில் எல்லாமே வந்துட்டு யார் பொழைக்கிறது? மருந்து கடைக்காரன் பொழைக்குது.
மருந்து.
மற்றதில் வியாபாரி போச்சு, அதில் மருந்து கடைக்காரன் பொழைப்பா. சரி, இதுக்கு முன்னே நீங்கள் கெமிக்கலில் போகும்போது இந்த தோட்டம் கெமிக்கல் இருந்ததா?
ஆமாங்க ஆமாங்க
எவ்வளோ இதுக்கு மருந்துக்கு எவ்வளோ செலவு பண்ணீங்க
சார். இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா 35 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2200 ரூபா ஆகும்.
வாரத்துக்கு?
வாரம் இல்லை, இப்போ ஒரு 4 நாளைக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி.
வாரம் கூட கிடையாது, 4 நாளைக்கு ஒரு வாட்டி
4 நாளைக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு கிடச்சி அந்த அடித்தா தான் வந்து அதில் வந்து அந்த ஃப்ளவர் மிஜ் பிரச்சனையோ த்ரிப்ஸ் பிரச்சனையோ கண்ட்ரோல் ஆகுது.
கண்ட்ரோல் ஆகுது.
அப்போ கண்ட்ரோல் இல்லை, 9 மொக்கு வருது அப்படின்னா எக்ஸாம்பிள் இதில் வந்து 9 மொக்குங்கிறது ஒரு குட் ப்ரொடக்ஷன்.
ம் ஆ
அந்த மொக்கு வர்றது வந்து நல்ல செடி நல்லா ஆரோக்கியமாக இருக்குதுங்கிறது. 9ல வந்து பார்த்தீங்கன்னா 3 மொக்கு தான் பறிக்கிறோம். சரி வச்சாச்சு பிடிச்சாச்சு, எப்படி இருந்தாலும் இதில் ஒரு ஃபைண்ட் ஒரு சொல்யூஷன் கிடச்சிருச்சு. நீ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
சரி. இப்போ இதுல எல்லாம் எவ்வளோ செலவு உங்களுக்கு ஆர்கானிக்கில் போகும்போது?
இதில் எனக்கு செலவுங்கிறது இல்லை சார், அந்த சர்க்கரை மோர் அவ்வளோதான்.
ஆக மொத்தம் நம்ம இப்போ பார்ப்பீங்க, நான் வந்து ஏதோ விற்கிறதுக்கு வரல. ஒரு முறை வந்துடுச்சுல்ல உங்ககிட்ட, கோகுர் பாம்பத்து வந்தாச்சுல்ல, எத்தனை நாள் ஆச்சு வாங்கி?
வந்துருச்சு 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 வந்துருச்சுங்க. ஆமாங்க. நான் ஒரு 3 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு, 4 மாதம் ஆச்சு.
3 மாதம். 3 மாதம் ஆச்சு. ஒரே ஒரு 2 லிட்டர் பாட்டில் அமிச்சோம், அவ்வளோதான்.
2 லிட்டர் பாட்டில் வச்சுங்க
வேஸ்ட் டிகம்போசர் ஒரு சின்ன பாட்டில் 750 ரூபா.
பாட்டில்.
அதையும் போய் எவனா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறான் நான் விற்கிறேன்னு.
சரி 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 சரி.
என்னன்னா இப்போ இருங்க, அந்த செலவு இருக்குது. இப்போ பார்ஜ் எல்லாமே எஸ்டி கூரியரில் அமிச்சோம். அந்த செலவெல்லாம் சேர்த்து வீட்டில் உங்களுக்கு நீங்கள் அமிச்ச துட்டோட வந்து சேர்ந்தது. இந்த அளவுக்கு பலன் கிடைக்குது. இப்போ பக்கத்து தோட்டத்தில் சொல்ல மாட்டான், நீங்கள் என்ன பண்ணுற, இப்போ நம்மளோட டெண்டன்சி அந்த மாதிரி போச்சு. அப்போ நம்ம
ஏன்னா இந்த மல்லிகை பொறுத்தளவுக்குங்க சார் அப்படி இல்லை. நான் என்ன பண்ணுறோன்னா அதை எப்படி சொல்லிடலாம். ஏன்னு கேளுங்க, அவங்க சோம்பேறியாக இருந்தால் இதில் எடுக்கவே முடியாது.
அது இல்லை.
எங்கே சுற்றினாலும் 2 நாளைக்கு ஒருக்கா இங்கே சாயங்காலம் வந்து ஆஜராகி ஆகணும், மருந்தடிக்கணும்.
ஆமாம்.
இப்போ ஆர்கானிக்கில் பண்ணுறதுனால சார் செடி ஃபுல்லாக நினைக்கிறேன்.
ஆஹா ஆஹா.
35 சென்ட்டுக்கே பவர் ஸ்ப்ரேயரில் அந்த ப்ரெஷர் ஸ்ப்ரேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து எனக்கு 20 டேங்க் பிடிக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதில் ஒரு வாட்டி நல்லா பொறுமையாக நின்று பிடிச்சேன்னா அந்த 20 டேங்கே பத்தல.
ஆஹா ஆஹா ஆ
ஏன்னா இவ்வளோ சௌரியமாக இது நீங்கள் கெமிக்கல் அடிச்சிங்கன்னா இது ஒரு 5 டேங்கில் அடிச்சுட்டு வந்துடலாம்.
ஆஹா ஆ.
ஆனால் 5 டேங்குக்கு வந்து அதே 2000 ரூபா கிட்டத்தட்ட வந்துடுது.
வேஸ்டேஜ் வேறு ஆகும். ஏன்னா கெமிக்கலில் செலவு பண்ணி நின்று ஒன்றும் பேட்டரி ஸ்ப்ரேயில் அடிக்கும், ப்ரெஷர் பத்தாது.
இது 10 டேங்க் 5 டேங்க் வந்துடும்.
நீங்கள் அடிச்சுட்டே போனீங்கன்னா கீழே வேறு இப்போ சுந்துருது, அதுவும் தனி. இப்போ சிந்தனாலும் பிரச்சனை இல்லை.
ஆமாங்க சார்.
கோகுர் பாம்பு இதெல்லாம் வந்துட்டு மண்ணுக்கு நியூட்ரிஷன் ஆகி போகுது.
இது மண்ணுக்கு தானே சார். சார் அதான் பழமொழியே சொல்லுவாங்க இல்லைங்க, முளைத்தால் வளர்வோம், இல்லைன்னா உரங்களாகும் அப்படிங்க.
உரங்களாகும்.
அது மாதிரி தான் சார். உளுந்தாலும் பிரச்சனை இல்லை, கீழே போய் உரம் தான்.
ம்
அதனால பயப்பட தேவையில்லை. கெமிக்கல் உளுந்ததுன்னா அவங்களுக்கு அந்த மைக்ரோப்ஸ் பூரா சாகும், கண்டிப்பாக சாகும்.
ஆமாம்,
இருக்கிறதுலையே வந்து நீங்கள் யூரியாவை விட மோசமானது வந்து பூச்சிக்கொல்லி தான்.
பூச்சிக்கொல்லி. ஆமாம், ஏன்னா மண்ணில் போயிட்டு மண்ணுக்கு எடுத்து விட்ரும் மட்டும் விட்டோம்.
மண்ணை கெடுத்து விட்டுரும். அதை நீங்கள் ரெக்டிஃபையே பண்ண முடியாது எவ்வளோ நாளானாலும்.
சரி சரி சரிங்க. அதாவது ஒரு இப்போ கோகுர் பாம்பத்தை நான் எங்கள் அமுச்சோன்னு அது எப்படி ரெடி பண்ணிங்க அது கொஞ்சம் சொல்லி விட்ருங்க. ப்ரிப்பேர்.
சார் அதான் கோகிருபாமிர்தம் வந்து பார்த்தீங்கன்னா 2 லிட்டரு ஃப்ரெஷ் மோராக எடுத்துக்கிட்டோம்.
ஆஹா,
2 லிட்டர் மோர், 2 லிட்டர் 2 கிலோ நாட்டு சர்க்கரை.
நாட்டு சக்கரை வேணாம், வெல்லம் போடுங்க போதும், கருப்பு வெல்லம் கம்மி.
இல்லை இங்கே அவைலபிலிட்டி கம்மியாக தான் இருந்தது சார் இருந்துச்சு.
சரி, 200, சரி 200 லிட்டர் தண்ணியில் போட்டு துணி கட்டி முடியும்.
உடனே கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு போட்டு நான் கலக்கி விட்டு துணி கட்டி மூடி வச்சிட்டோம் சார்.
ஆமாம்,
அப்புறம் ஒரு டெய்லி காலையில் சாயங்காலம் டைம் கிடச்சிதுன்னா காலையில், இல்லைன்னா சாயங்காலம் கம்பல்சரி வந்துடுவோம். வந்து கலக்கி விட்டுருந்தோம். ஒரு 5 நாள் 6 நாளுங்கிறப்ப அந்த பபுள்ஸ் பபுள்ஸாக ஃபார்ம் ஆகிட்டு வந்துச்சு.
ஆமாம், அந்த வாசம் வந்த உடனே இப்போ தயாராகிடுச்சுன்னு அர்த்தம்.
அது தயாராகிடுச்சு.
இது தயாரிக்க முறை நான் எல்லா வீடியோவில்
இல்லை எனக்கு இந்த வாட்டி ஒரு அதில் ஒரு சிறப்பு அனுபவம் என்னாச்சுன்னா, மோரில் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கொஞ்சம் வெண்ணெய் இல்லை அப்படி இருந்துச்சு.
ஆஹா ஆ ஆ ஆ
அந்த வெண்ணெயோட கொண்டு வந்து மோர் ஊற்றிட்டேன்.
ஆ
அப்புறம் நானும் வந்து அதை உற்பத்தி ஆனதுக்கப்புறம் பார்த்தா நெய் மாதிரி மணந்துட்டே இருந்துச்சு.
ம்
அதாவது அந்த பாக்டீரியா ஃபங்கஸ் வந்து அதை அப்படியே சிதைக்க சிதைக்க ஒரிஜினல் நெய் மணமே வருது எனக்கு.
இன்னொன்று என்னன்னா, கோகுர்பாம்சம் வேஸ்ட் டிகம்போசரி எந்த கழிவுமே கீழே வைக்காது, மேலே அடை மாதிரி கட்டுவாங்க, அதை எடுத்து வெளியே போட்டுடலாம்.
அது கட்டிடு
ஒரு சில புழு பிடிக்கும் வேஸ்ட் டிகம்போசர்னா அந்த வெள்ளத்தை பொறுத்து, வெள்ளத்தில் இந்த ஈயெல்லாம் வைக்கிது பார்த்தீங்களா, அந்த எல்லாம் எடுத்துட்டு வேஸ்ட் டிகம்போசர் அது மாதிரி தான்.
ஆமாம் ஆமாங்க.
200 லிட்டர் ட்ரம்மில் 2 கிலோ வெல்லம் போட்டிங்கன்னா 4 நாள் 5 நாள் ரெடி ஆயிரும். மீன் அமிலம் வேஸ்ட்டு 50 லிட்டர் ஒரு ஏக்கருக்கு காணுக்கு 300 ml கொடுத்துருக்காப்புல. ஆனால் 50 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் பூச்சி மருந்தும் தனிமையாக இருக்குன்னா வீடியோவில் சொல்லியிருக்கோம். 50 லிட்டர் வேஸ்ட் டிகம்போசரில் ஒரு 20 கிலோ 10 கிலோ மீன் கழுவி போட்டிங்கன்னா ஆக்சுவலாக ஒரிஜினல் அதில் வேலை செய்கிறது மீன் கிடையாது.
இல்லை
நிறைய பேர் மீன் மீனுன்னு விளம்பரம் கொடுக்குறாங்க, மீன் கிடையாது.
இல்லை இல்லை மீன் வேஸ்ட் அது வந்து நான் இப்போ போன கிராப்பில் ஒரு எனக்கு கடைசி பார்ட்டு டேமேஜ் ஆனதுக்கு காரணம் அதுதான். நம்ம ஃப்ரெண்டு வந்து ஏப்பா நீ கழிவை போடுற, முழுசா மீனே இருக்குது எடுத்துட்டு போனார். நான் கொண்டு வந்து போட்டு அடித்தேன். என்ன ஆச்சுன்னா அதில் அந்த ஆயில் பசை இல்லை, அந்த ஒட்டு பசை வந்து கிடைக்கல.
ஆக்சுவலாக வந்து அந்த ஆயில் கோசம் அந்த இது கொழுப்பு மாதிரி இருக்கும், அந்த ஆயில் கோசம் தான் அந்த கழிவு கழிவுன்னு சொல்றது. நாங்கள் மீன் கழிவுல கிடையாது, நாங்கள் மீனில் பண்ண வந்துருக்கு ஃபேஸ்புக்கில் நான் பார்த்துருக்கேன், மீனை சாப்பிட்ருங்க.
இப்போ என்னன்னாலும் இப்போ அவங்களே இப்போ நாம சொல்கிறோம், அவங்க வந்து ஒரு சின்ன ஏரியாவில் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.
பட் அதாவது
ஏன்னா அவங்க ஒரு தெரியாம ஏதாவது அதிகமாக போட்டு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அது வம்பா போயிடும், நாம தப்பா சொல்லி கொடுத்த மாதிரி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் இல்லை நான் அதனால சொல்லலாம் சொல்லும்போது ஏதாவது புதுசாக ஒன்று செய்கிறீங்கன்னா முதல்ல ஒரு செடி மேலே பரிசாத்திரமாக அடிச்சு ஒரு half an hour 1 hour wait பண்ணி அதுக்கப்புறம் மொத்தம் அடிக்கலாம்.
இதனால ஒரு கம்மியான wait பண்ணி.
அமாவாசை அன்னைக்கு பூச்சி வெரைட்டி, பௌர்ணமி அன்னைக்கு மைக்ரோநியூட்ரன் கொடுத்துருணும். முதல் மைக்ரோநியூட்ரன் சொல்லிட்டோம், ரெண்டாவது மைக்ரோநியூட்ரன் இப்போ இங்கே சொல்கிறேன். இடத்த ட்ரம்மு எல்லாம் வசதி இருக்குது, கல்லுங்க இருக்குது, கல் பூமி தான் அது பாருங்கள். இந்த கல்லுக்கு இந்த மாதிரி கல்லுங்க இருக்குது, இதை வச்சுட்டு கல்லில் ஒரு மைக்ரோநியூட்ரன் இருக்குது. இது எப்படின்னு இப்போ சொல்ல போகிறோம் நந்தகுமார் கிட்ட. அப்புறம் நன்றி நண்பர்களே. இப்போ அடுத்த வீடியோவில் இப்போ கொஞ்சம் மிச்சம் இருக்கிற வீடியோ மைக்ரோநியூட்ரன் இப்போ சொல்லுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் இதே தோட்டத்தில். சரிங்களா? பிடிச்சிருக்கோம். ஓகே.